ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட தமிழ் புத்தாண்டு பொதுவா எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் வந்து எவ்வளவோ சிறப்புகளை வந்து அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பதிவு பண்ணோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட தமிழ் புத்தாண்டு வந்துருச்சுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வேணும்ல. ஸோ அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட தமிழ் புத்தாண்டோட பொது பலன் மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களும் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களை பார்த்தோன்னே வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் இந்த வருஷம் சொல்ல போறீங்கன்னு சொல்லி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட தமிழ் புத்தாண்டு பொதுவாக எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் வந்து எவ்வளவோ சிறப்புகளை வந்து அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பதிவு பண்ணோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் முகூர்த்த சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் சிறிய தோஷத்தோடும் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரத்தின சுருக்கம்.
பன்னிரெண்டு ராசியில முதல் ராசியான மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் அரச யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அரச யோகத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறதுனால மிகப்பெரிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் அனுமானிக்க முடியாத மிகப்பெரிய ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் சந்திக்கக்கூடிய அரசியல் ரீதியான வகையில் மிக மிக உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் மேச ராசிக்கு அமையப்போகுது. ஜென்ம ராசியில் சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத விட உச்சம் பெற்ற சூரிய பகவானோடு குரு பகவான் சேர்ந்து குரு பகவானும் சூரிய பகவானும் இணையும் பொழுது அரச யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்கிறதுனால, அதாவது சாதாரண மனுஷனாக உள்ளவங்க கூட தன்னுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது அரசாட்சி பண்ணுற மாதிரி அதிகாரமான வகையில் ஆளுமையான வகையில் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை மிக சிறப்பாகவே கொடுக்கும் தமிழ் புத்தாண்டு. அதே மாதிரி தன ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தன பண வருமானங்களுக்கு பஞ்சம் இருக்காது. எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தில் மிகப்பெரிய வீரியம் கிடைக்கக்கூடிய, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, காரிய சித்தி கிடைக்கக்கூடிய, காரிய ஜெயம் கிடைக்கக்கூடிய, அந்த காரியத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய தன வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும்.
ஸோ ரிஷப ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து மிகப்பெரிய அனுகூலமான அளவில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு உதயமாகுது. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு.
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளில் வந்து ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறது நல்ல நல்ல இந்திர யோகம். அதாவது நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத விட தந்திரமான வகையில் மிகப்பெரிய அமைப்புகள் கிடைக்கக்கூடியது. தந்திரமான முயற்சிகளுக்கு மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டில் இலகுவாகவே அமையும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால எதிர்பாராத அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நாற்காலி கனவுகள் நனவாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அரசியலுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைன்னு இருந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு வகையில் உங்களை சம்பந்தப்படுத்தி தொடர்புபடுத்தி அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுக்கும்.
மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் குரோதி வருட புத்தாண்டு மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடியது. பெண்களுக்கு ஆண்கள் மூலமாக அநேக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஜென்ம ராசியில் சந்திர பகவான் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே சந்திர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தால் கூட எவ்வளவு நன்மைகளை கொடுப்பாரோ, எவ்வளவு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரோ அதை விட பல மடங்கு மிதுன ராசியில் இருக்கும் பொழுது கொடுக்குறாரு அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அதாவது மிதுனத்தில் சந்திரன் மிகையான யோகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சந்திர பகவான் மிதுனத்தில் இருக்கும் பொழுது தான் சந்திர பகவானுக்கே இந்திர யோகம் இருக்கிறதாகவும் நமக்கு சாஸ்திர நூல்கள் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட சந்திர பகவான் மிதுனத்தில் இருக்கிறதுனால மிகையான யோகங்களையும் தொகையான லாபங்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்கு அடுத்தடுத்து கிடைக்கும்.
கடக ராசிக்காரர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
கடகராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் குரோதி வருட புத்தாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறாரு ராசி அதிபதி சந்திர பகவான். அதாவது கடகராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் உங்கள் ராசியில் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, சொந்த வீட்டில் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, ஆட்சி பலம் பெற்றால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, உச்ச பலம் பெற்றால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, அதை விட அதிகபட்சமான ஒரு நன்மையை இந்த மிதுன ராசியில் இருக்கும் பொழுது பண்ணுவார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் புத்தாண்டு ஆரம்ப நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் இந்திர யோகத்தோடு பனிரெண்டாம் இடத்துல மிதுன ராசியில் இருக்கிறதுனால மித மிஞ்சிய யோகங்களை அதாவது அனுதினமும் கொடுப்பார் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவாக வாழ்க்கை நடத்தின உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கக்கூடிய, காசு பணம் போட்டு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத விட பொதுவாகவே எந்த நேரமும் இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது.
சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
அதாவது குரோதி வருஷத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ராஜாவாக, சஸ்யாதிபதியாக, நீரசாதிபதியாக, மந்திரியாக, சேனாதிபதியாக, அர்க்காதிபதியாக, மேகாதிபதியாக, ரசாதிபதியாக, தானியாதிபதியாக, இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் எந்த ஒரு ஆதிபத்தியம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னு இருந்தால் கூட உங்கள் ராசி அதிபதி முதல் தரமான உச்சத்தோடு, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக சிம்ம ராசிக்கு அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு துடுக்கான மிடுக்கான தோற்றங்கள் அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கும். அதாவது துடுக்கான பேச்சு, மிடுக்கான தோற்றம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். வறுமையில் இருந்தால் கூட பெருமையில் இருக்கிற மாதிரி நடவடிக்கையில் இருக்கக்கூடிய சூழலும் சிம்ம ராசிக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகாரமான வகையில் கையாளக்கூடிய ஒரு சூழலும் சிம்ம ராசிக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அந்த அதிகாரங்களும் அந்த மாதிரியான ஆளுமைகளும் மிகப்பெரிய அளவுக்கு அரங்கேறக்கூடிய ஒரு சூழலை இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் சிம்ம ராசிக்கு நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால, அதாவது தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகக்கூடிய நாளில் வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பெத்தவங்க உங்களை பெருமையை பேசக்கூடிய அளவுக்கு ஒன்றுக்குமே உதவாதவங்க, அது எந்த வகையிலும் நீங்கள் லாயக்கில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா கடந்த காலங்களில். அந்த மாதிரி எத்தனையோ பேர் உங்களை வந்து ஒதுக்கி வச்சிருந்தாலும் அவங்களே உங்களை பார்த்து, அதாவது கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசினாங்களோ, அல்லது யாரெல்லாம் உங்களை யதார்த்தம் இல்லாமல் பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்கெல்லாம் உங்களை வந்து வெகுமானமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசிக்கு கொடுக்கும். பயப்பட வேண்டியதில்லை.
கன்னி ராசிக்கு இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
ராசிகளிலேயே ஆறாவது ராசியாக விளங்கக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி கடுமையான மேன்மைகளை சந்திக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய கன்னிராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி புதன் பகவான் நீச்சம் பெற்று, ஆனால் நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டங்களுக்கு அதிர்ஷ்டகரமான விடை கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு வந்து நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இருக்கிற ஒன்பது கிரகங்களில் வந்து சுக்கிர பகவான் ஒருவர் தான் உங்கள் ராசிக்கு மிக மிக மிகுந்த யோகாதிபதியாக வரப்போகிறாரு. அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமில்லாத மேன்மைகள் அடுத்தடுத்து கிடைக்கும். எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் ஏற்பட்ட தோல்விகளை துடை தெரிந்து அவமானங்களை துடை தெரிந்து வெகுமானங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். விளையாட்டுக்காகவே வெளிநாடு செல்லக்கூடிய பயணங்கள் சகாயமாக சந்தோஷமாக அமையும். அரசாங்க வகையில் மாலை மரியாதை சன்மானம் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் வருடம் முழுவதும் அரங்கேறும். ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். சொந்த வீடு இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு, ஏன் வாடகை கொடுக்க முடியலையே அப்படின்னு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்களுக்கு திடீரென்று சொந்த வீடு வாங்கக்கூடிய, இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு வகையில் சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் அல்லது வருமானம் அல்லது அதற்கான உதவிகள் அல்லது அதற்கான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே அமையும். ஆறாம் இடத்துல அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிகள் உதிரியாகக்கூடிய சூழலை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாக கொடுக்கும்.
துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ஆவலா நமக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருஷம் அப்படின்னு தெரிஞ்சுக்க காத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
துலா ராசியை பொறுத்தளவுக்கு துன்பங்களை வெல்லக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் வந்துட்டு இருக்குது. அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல கலஸ்தரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஒரு கைகூடி வராமல் உள்ளவங்களுக்கு, திருமண தடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை உள்ளவர்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையப்போகுது. நல்ல இடத்துல சம்பந்தம், நல்ல வரன் கிடைக்கக்கூடியது, நல்ல மாப்பிள்ளை அப்படி அமையக்கூடியது, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை கிடைக்கக்கூடியது, கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணுக்கு மன வாழ்க்கை கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி சந்தோஷமான சம்பவங்கள், சந்தோஷமான நிகழ்வுகள், அதாவது சம்பவம் எல்லாம் வந்து நல்ல நிகழ்வுகளாக மாறக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. சந்தோஷம்தான். ஆனால் அதே ஏழாம் இடத்துல வந்து சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால முதல் திருமணம் அப்படிங்கிறத விட அதாவது இரண்டாவது திருமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு கூட நல்ல திருமணம் அமையக்கூடிய ஒரு நல்லபடியான அமைப்பு இந்த வருஷத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இரண்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஜென்ம ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், எட்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல மிகப்பெரிய உச்சம் பெற்று இருக்கிறதுனால சிந்திச்சு செயல்பட்டால் வெற்றி அப்படிங்கிற தத்துவத்தை மிஞ்சி நீங்கள் சிந்திக்காமல் செயல்பட்ட காரியத்தில் கூட நன்மை அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த குரோதி வருஷத்தில் வந்து அதிகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புதன் பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட, மாணவர்களுக்கு அறிவுரை அப்படிங்கிறது பிடிக்காமல் இருந்தால் கூட, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு வந்து பிடிக்காத ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்வைஸ் பண்ணுறது தான்.
அட்வைஸ்.
அந்த அட்வைஸ் பண்ணுற விஷயத்தை மட்டும் ஓரளவுக்கு நீங்கள் அடக்கமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாணவர்கள் வந்து தன்னுடைய இஷ்டப்படி தன்னுடைய ஒரு முடிவுப்படி கஷ்டம் இல்லாமல் படித்து கல்வியில் ஓரளவு தேர்ச்சி பெற்றுருவாங்க. முதல் நிலை அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் வந்து கண்டிப்பாக தோற்று போகாமல் முதல் மாணவனாக வர்றாங்களோ இல்லையோ, ஆனால் தேர்வில் வந்து தோற்று போகாத ஒரு சூழலை வந்து மாணவர்களை ஏற்படுத்திக்கக்கூடிய பக்குவம் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். எதனால் புதன் பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் கடைசி நேரத்தில் கௌரவ பாதிப்பு ஏற்படாமல் காப்பாற்றக்கூடிய சூழல் இந்த கிரகங்களுக்கு இருந்துட்டு இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு நம்மளோட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசி செவ்வாய் பகவான் மூன்று ஆதிபத்தியத்துக்கு அதிபதியாக வர்றதுனால முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறது முத்தாய்ப்பான விஷயமா எடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ராஜாவாக, சஸ்யாதிபதியாக, நீரசாதிபதியாக ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறதுனால எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடியது. எந்த ஒரு காரியத்திலும் வீரியமாக செயல்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கறது. அடுத்தவங்க ஆலோசனை சொல்லாமலேயே தனக்குத்தானே வந்து இந்த விஷயத்தில் ஜெயித்து காட்டணுங்கிற பக்குவம் வரக்கூடியது. சின்ன வயசாக இருந்தாலும், நடுத்தரமான வயசாக இருந்தாலும், முதிய வயசாக இருந்தாலும் அதில் முன்னேற்ற சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறது குரோதி வருட தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது.
பஞ்சம ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது, அதை விட சிறப்பு. அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடிப்படை தேவைகளுக்கே கடந்த காலங்களில் அல்லல் பட்டு இருந்த நீங்கள் துள்ளலோடு ஆடம்பரமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியங்களை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுக்கும். அதுவும் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார் அப்படிங்கிறத விட உங்களுடைய தனஸ்தானாதிபதி குரு பகவானுடைய சொந்த வீடாகிய மீன ராசியில், அதுவும் தேவகுருவும் அசுவகுருவும் சம்பந்தப்படும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான செய்திகள் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கும். கடந்த காலங்களில் திருமண வயசு வந்து திருமணம் நடக்காமல் உள்ளவங்களுக்கு திருமணம் உறுதியாகிறது. அதே மாதிரி சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்னு எண்ணத்தில் ஆரம்பித்து அதில் வந்து தேவையில்லாமல் பண இழப்பு நஷ்டம் ஏற்பட்டவங்க இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அதே சொந்த தொழிலை ஆரம்பித்து கடந்த காலங்களில் இழந்த நஷ்டங்களை திரும்ப பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக வந்துட்டு இருக்க போது, ஆறாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் அப்படிங்கிறத விட அதில் தனஸ்தானாதிபதி குரு பகவானோடு சேர்ந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கிறது, ஆதாயம் கிடைக்கிறது. ஒன்று, நம்ம அரசியலுக்கு போக வேண்டியது வரும், அல்லது அரசியலுக்கு போகாமல் இருந்தீங்க அப்படின்னா அரசியலில் இருக்கக்கூடிய மாபெரும் தலைவருடைய தொடர்புகள் கிடைச்சு அந்த தொடர்புகள் மூலமாக அளவுக்கு அதிகமாக அபரிதமாக சம்பாதிக்கக்கூடியது. அரசியலில் உள்ளவங்க அரசாங்கத்தில் உள்ளவங்க சம்பாதிக்கிறதை விட நீங்கள் அதிகபட்சமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மா மனிதர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதியும் உங்களுக்கு நிச்சயமாக வந்துட்டு இருக்கும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஓரளவு அப்படிங்கிறத விட தாறுமாறான நன்மைகளை, ஏறுக்குமாறான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஆதிபத்தியத்தில் ரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவு அனுகூலங்களையும் அதே சமயத்தில் வந்து எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஆதாயங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தனுசு ராசியை சேர்ந்தவங்க, அதுவும் திருமண வயசு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையக்கூடிய, பொதுவாகவே ஏழாம் இடத்துல சுப கிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதி எந்த ராசியாக இருந்தாலும். அதுவும் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருந்துன்னு வைங்களே, திருமணம் அமைகிறது அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய தகுதிக்கு பல மடங்கு மேன்மையான இடத்துல மேன்மையான தகுதியில் தான் பெண் அல்லது வரன் அமையும். கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பிடிச்சாலும் பிடிச்சாங்க புளியங்கொம்பா பிடிச்சாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதிக்கு மிகுந்த இடத்துல வந்து திருமணம் சம்மந்தம் ஆகக்கூடிய ஒரு சூழல். இந்த பையனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணா, இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சம்மந்தமா அப்படின்னு வந்து பெருமைப்படக்கூடியது அப்படிங்கிறத விட இன்னும் ஒரு சில பேர் சொந்த பந்தங்களில் ஆதங்கப்படக்கூடியது, நட்பு வட்டங்களில் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மையாக இருந்துட்டு இருக்குது. பயப்பட வேண்டாம்.
மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
மகரம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு தகரத்தை கூட தங்கமாக மாற்றி காட்டக்கூடிய, தகரத்தை கூட தங்கமாக மதிக்கக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்புகள் பெற்ற அந்த மகர ராசிக்கு கடந்த காலங்களில் மதிப்பு அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டியா இருந்தது. மதிப்பு குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்ப்பு அதிகமாக இருந்தது அப்படிங்கிறதும் கடந்த காலங்களில் ஒரு உண்மையாக இருந்துகிட்டு இருந்தது.
இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானத்தில் அரச யோகத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் ஆரம்பிக்கிறதுனால ராஜாவாக வரக்கூடிய, அதாவது கடந்த காலங்களில் அடங்கி அடங்கி முடங்கி போன உங்களுக்கு அதிகாரமான வகையில் ராஜாவான வகையில் ஆணவமாக ஒரு மிகப்பெரிய அமைப்போடு வளம் வரக்கூடிய மிகப்பெரும் பாக்கியத்தை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாக கொடுக்கும் மகர ராசியை பொறுத்தளவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலங்களில் ஏழரை சனி அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா விரயச்சனியும் ஜென்மச்சனியும் உங்களை வந்து வாட்டி வளவெடுத்து ஆட்டி படைச்சது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆட்டி படைச்ச உங்களுக்கு இஷ்டமே இல்லாமல் கஷ்டப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆணவத்தோடு சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரும் பாக்கியத்தை அளவற்ற அளவில் இந்த நாலாம் இடத்து அரச குரு நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இதே நான்காம் இடத்துல அதாவது அரச யோகம் இருக்குது அப்படிங்கிறத விட ஏழாம் இடத்து அதிபதி சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த காலங்களில் இந்த உத்தியோகத்தில் அல்லது வேறு வகையான அமைப்புகளில் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்காக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவங்க மீண்டும் அதே பணியில் சேரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் அதிகரிக்கும். இராணுவத்துறையில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். எட்டாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் அரச யோகத்தோடு இருக்கிறதுனால எந்தெந்த காரியத்தில் நட்டம் வரும்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த நட்டம் வரக்கூடிய அந்த அந்த காரியத்தில் வந்து கட்டம் கட்டி உங்களுக்கு மிகப்பெரிய பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த எட்டாம் இடத்து சூரியன் அரச யோகத்தோடு கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம்.
கும்பராசினியர்களும் ரொம்பவே வந்து குழப்பத்தோட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்ற வார்த்தைகளை சொன்னீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
கும்பராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்து பொந்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை புரிய வைக்கக்கூடிய மென்மையான ஆண்டாகத்தான் இந்த குரோதி வருடம் ஆரம்பமாகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். வருஷ ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஆண் பிள்ளைகள் மூலமாக நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் பெண் பிள்ளைகள் மூலமாகத்தான் பெருவாரியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியமான ஆண்டாக இந்த குரோதி வருஷம் அமைய போகுது. ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா சொந்த பந்தம் வந்து பார்த்தாங்கன்னு வைங்களே, என்ன ஆண் குழந்தை பிறந்தது, அந்த என்ன இருந்தாலும் ஆண் குழந்தை வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்துருச்சு, வெள்ளிக்கிழமை பிறந்துருச்சு, அப்பனுக்கு ஆகாது அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் உங்கள் மனசை பாதிப்பு, அதாவது சந்தோஷப்படக்கூடிய அந்த சுபகாரியத்தில் வந்து உங்களை சஞ்சலப்பட வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சூழல்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பெண் குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, குழந்தை பிறந்தது தான் பிறந்தது, என்ன பெண் குழந்தையா போச்சு, ஆண் குழந்தையா இருந்தால் நல்லது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லி உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய சூழலும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள், அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் செய்த தியாகங்களுக்கு உண்டான மிகப்பெரிய யோகங்கள் இந்த வருஷத்தில் ஆரம்பிக்குது அல்லது அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறதான் ஆத்மார்த்தமான உண்மையாக இருந்துட்டு இருக்க போது பயப்பட வேண்டாம். ஏற்கனவே பெண் குழந்தை இருந்துன்னு வைங்களே, அந்த பெண் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து பெருவாரியான ஆறுதல் கிடைக்கக்கூடியது, மன நிறைவுக்கு மேலே மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடியது, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடியது.
ஒரு சில பெண் குழந்தைகள் மூலமாக பெத்தவங்க, அதாவது கால் எழுத்து படிக்காத கல்வி அறிவு இல்லாத பெத்தவங்க கூட தன்னுடைய தன் அதாவது கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய, விமான பயணம் செல்லக்கூடிய மிகப்பெரிய வெகுமானம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த பெண் பிள்ளைகள் மூலமாக கிடைக்க போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி முன்னேற்றம் தரக்கூடிய மூன்றாவது இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால என்னதான் பெண் பிள்ளையாக இருந்தால் கூட ஆண் பிள்ளைகளுக்கு மேலே தைரியத்தையும் ஆண் பிள்ளைகளுக்கு மேலே திறமையும் வெளிப்படுத்தி பெருமையான அளவுக்கு உங்கள் உங்களுடைய குடும்பத்தை உயர்த்தக்கூடிய பக்குவமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருட தமிழ் புத்தாண்டுல நிச்சயமா அமைய போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
மீனராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு புத சுக்கிர யோகத்தோடு ஆரம்பிக்கிறதுனால, அதாவது மீன ராசியாக உங்களுடைய ஜென்ம ராசியில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு ஆரம்பிக்கிறதுனால ஓரளவு புதுமையான விஷயங்களை பெருமையாக சந்திக்கக்கூடிய அருமையான ஆண்டாக புத்தாண்டு அமையப்போகுது ஒன்று. அதே மாதிரி ஜென்ம ராசியிலேயே புதன் பகவான் நீச்சம் பெற்று சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால எந்த வகையிலும் அதாவது யார் ஆகாதுன்னு ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய ஆளுமை கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது சிறு துரும்பு கூட பல் குத்த உதவும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன நபர்கள் மூலமாக உங்களுக்கு வண்ணமயமான ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்திலும் நேருக்கு மாறான நன்மைகள் கிடைக்கக்கூடியது, அதாவது அதிகபட்சமான ஒரு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடியது. அரசாங்கமோ கலைத்துறையோ திரைத்துறையோ எதுவாக இருந்தாலும் அதில் ஓரளவு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியது. குறிப்பாக ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கும் நாடகத்துறையில் உள்ளவர்களுக்கும் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால மாதூர் சம்பந்தப்பட்ட வகையில் தாய் தந்தையருக்கு வந்து ஏதாவது மறைமுக நோய் சம்பந்தப்பட்ட வகையில் மருத்துவ தொந்தரவு சம்பந்தப்பட்ட வகையில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். மருத்துவ தொந்தரவு நோய் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருந்துன்னு வைங்களே, அதுக்கு மருத்துவம் பார்த்தா சரியாகணும் அப்படிங்கிறது பொதுவான விதி. ஆனால் எவ்வளவு மருத்துவம் பார்த்தாலும் சரியாகாமல் தொடர்ந்து மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு சூழலிலும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வு எடுத்தோம்னா உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பாடே இல்லாமல் எத்தனையோ பேருக்கு வந்து எந்த நோயும் இல்லாமல் கஷ்டப்படாமல் நல்லா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு உடல் ரீதியாக கஷ்டப்பட்டால் கூட அவர்களுக்கு உடலில் வந்து வேறு வகையான நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதில்லை அப்படிங்கிறது ஒரு யதார்த்தத்தை, அந்த வாழும் காலத்துக்கு உண்டான சூட்சுமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது.
அடேங்கப்பா, சூப்பர் சார். ஸோ மீன ராசி நேயர்கள் எப்படி இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்கும், உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்குங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா அழகா நம்மளோட ராஜயோகம் புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் சொன்னாங்க. கண்டிப்பா அதை கடைப்பிடிங்க, சந்தோஷமா இருங்க. என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம்ல வந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ஸோ உங்களுக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்தா நீங்க கீழே வர ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். அது போக உங்களுக்கு சொந்த கேள்விகள் இருக்கலாம், பொது கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியில ஏறத்தாழ ஏழாயிரத்து ஐநூறு வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பல கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்குது. ஸோ உங்கள் சொந்த கேள்விகளுக்கும் பொது கேள்விகளுக்கான பதில்களும் நிச்சயம் அதில் இருக்கும். ஸோ Rajayogam யூடியூப் டிவியை போய் பார்த்தீங்கன்னா பதில்கள் தானாக கிடைக்க போகுது. ஸோ மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், விருப்பம் இருந்தால் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுகளுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், கீழே வர நம்பர் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான்.